இதோ இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அருமையான தருணத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சிவாச்சாரிய பெருமக்கள் தங்கள் கரத்திலே யாகசாலையிலே பூஜிக்க பெற்ற புனித நீர் கலசங்களை எடுத்துக்கொண்டு இதோ அற்புதமாக கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய காட்சி இங்கே தயாராக இருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
ராஜகோபுரத்திலே மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்து ஆட்ட என்று தேவாரம் பாடி பரவுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்படி குடங்கொண்டு சிவாச்சாரிய பெருமக்கள் குளிர் நீர் சுமந்து ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். முதல் படை வீடு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறிசை தணிகை வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று மிகச் சிறப்பாக இதோ இங்கே அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
பூதம் பவித்ரேணே வாச்சியம் ஆகசந்தந்து மைனசः भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवः।
திருக்குட நன்னீராட்டு விழாவை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். எம்பெருமானுடைய பேரருள் எல்லோருக்குமாக உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று எம்பெருமானை அருணகிரி பெருமான் பாடி பரவியவாறு அத்தகைய அற்புதமான காட்சி இதோ திருக்குட நன்னீராட்டு
மலர்
புஷ்பாவதி ஆகாதே ஸ்ரேயான் பவதி
விழா என்று சொல்லக்கூடிய பெருங்காண்டி பெருவிழா கும்பாபிஷேகமானது மிகச் சிறப்பாக நடைபெற்று இங்கே
ஓயாது ஒழியாது
ஜாயமானः
மூலஸ்தானத்தினுடைய
ராமன்
சந்தீராச்சக்கவய உன்னயந்தி
தங்க கலசத்திலும் கூட இங்கே
சொல்பவர்க்கு
சுவாதியோ மனசா தேவயந்தாः.
மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தினுடைய கலசங்களிலும் இங்கே மிகச் கும்பாபிஷேகம்
புஷ்பாவதி பிரசூவதி
ஓயாது ஒழி
நடைபெற்றிருக்கிறது.
ஸ்வயமேபயா உத அஸ்வா இவ சதித்வரீஹ
தர்பை தர்பை கட்டை வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
சொல்பவர்க்கு
அழகான மாலைகள், அந்த மாலைகளிலே மயில் தொகை போட்டிருக்கிறார்கள்.
பாரயிட்டவாः.
அப்படிப்பட்ட அற்புதமான மாலைகளை சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
குமரா உயர்கதிதான் தந்திடுவார்.
எம்பெருமானுடைய திருக்குட நன்னீராட்டு விழா திருப்பணியை மிகச்
நித்யபுஷ்டாங்கரீஹிணீம் ஈஸ்வரீகும்
வேலுண்டு
சிறப்பாக
சர்வபூதானாம்
வினையில்லை, மயிலுண்டு
சந்தனம் பூசி என்று சொல்லக்கூடிய மங்கள பொருட்களை சாத்தி.
தாமிஹோபக்வயே ஸ்ரீயம்.
பயமில்லை.
விமிமே.